9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 3 பயிற்சி 3.1 அஞ்சாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகளை கூட்டுக, மேலும் கூட்டி வரும் பல்லுறுப்பு கோவையின் படியை காண்க. இதுதான் நம்மளுக்கான கேள்வி. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவையை கூட்டி அதில் வரக்கூடிய ஆன்சரில் படி என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? P of எக்ஸில் 6x² minus 7x plus 2, Q of எக்ஸில் 6x³ minus 7x plus 15. இப்போ ரெண்டு பல்லுறுப்பு கோவையை கூட்ட சொல்லியிருக்காங்க. P of எக்ஸில் பாருங்க, இப்போ இந்த பல்லுறுப்பு கோவையில் எல்லா உறுப்புகளும் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ இதில் தொடங்குறது வந்து 3ல் படி 3ல் தொடங்குது. ஆனால் இங்கே வந்து படி 3 இல்லை, எந்த உறுப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம 0 x 0ன்னு போட்டுறணும். ஓகேவா? 0 x³ இந்த உறுப்பு நம்மளுக்கு இந்த பல்லுறுப்பு கோவையில் இல்லை. அப்போ 0 x³ plus 6x² minus 7x plus 2. அடுத்த பல்லுறுப்பு கோவை பாருங்கள், அதில் எந்த உறுப்பு இல்லைன்னு பாருங்கள். ஸ்கொயர் உறுப்பு இல்லையா, கியூப் இருக்குது, இங்கே படி 1 இருக்குது. அப்போ இடைப்பட்ட எண் 2 இல்லை. அப்போ அதுக்கப்புறம் 0 போட்டுறணும். 6x³ plus 0x² minus 7x plus 15. ரெண்டு பல்லுறுப்பு கோவையும் கூட்டுறோம். P of x plus Q of x equal to 0வையும் 6ஐயும் கூட்டினா 6, அந்த எக்ஸ் கியூபை அப்படியே தூக்கி எழுதிருங்க. ப்ளஸ் 0வையும் 6ஐயும் கூட்டினா 6, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கோங்க. மைனஸ் மைனஸாக இருக்கிறனால கூட்டிட்டு மைனஸ் குறியை போடணும். 7 7 கூட்டினா 14, 14 குறி வந்து மைனஸ் 14x plus 15ஐயும் 2ஐயும் கூட்டினா 17. இப்போ இதில் படி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? படிங்கும்போது நம்ம ஏற்கனவே ஒரு கணக்கில் பார்த்துருக்கோம். படி எப்படி கண்டுபிடிக்கணும். இந்த பல்லுறுப்பு கோவையில் மாறியே எடுத்துக்கோங்க. இதுதான் மாறி, இந்த கணக்குக்கான மாறி எக்ஸு. இந்த எக்ஸில் இருக்கக்கூடிய படிகளை பாருங்க. இங்கே 3 2 1 இருக்கா. எது உயர்ந்த படி? 3 தான். அப்போ இந்த கணக்குக்கான படி 3. படி is equal to 3. H of x is equal to 7x³ minus 6x plus 1. F of x is equal to 7x² plus 17x minus 9. இப்போ இந்த பல்லுறுப்பு h of X பல்லுறுப்பு கோவையில் எந்த உறுப்பு இல்லைன்னா ஸ்கொயர்ன்ற உறுப்பு இல்லை. அதுக்கப்புறம் 0 போடுறோம். 7x³ plus 0x² minus 6x plus 1. F of எக்ஸில் கியூப் இல்லையா, அப்போ கியூபுக்கு பதிலாக 0 போடுங்க. 0x³ plus 7x² plus 17x minus 9. ரெண்டு பல்லுறுப்புக்கோவையும் கூட்டுறோம். F of x sorry h of x plus f of x is equal to 7 எக்ஸையும் 0 எக்ஸையும் கூட்டும்போது 7 0 கூட்டும்போது 7x³ plus 0வையும் 7 கூட்டணும்னா 7x² plus 17லேருந்து 6 கழிச்சோம்னா ரெண்டு வெவ்வேறான குறியாக இருக்குது. அப்போ கழிச்சோம் அப்படின்னா 11x. அடுத்து 9 1 இதை கழிச்சோம்னா 8 வரும். பெரிய எண்ணுக்கு முன்னால் என்ன குறி இருக்குது அப்படின்னா மைனஸ் குறி இருக்கிறதுனால மைனஸ் 8.
இப்போ இதில் படி என்னன்னு பாருங்க. படி உயர்ந்த நம்பர் என்னது? கூடுதல் நம்பர் ஹையஸ்ட்டு 3. அப்போ இதுக்கான படி is equal to 3. அடுத்து மூணாவது f of x is equal to 16 எக்ஸ்னு எடுக்கு 4 minus 5 x square plus 9. G of x is equal to minus 6 x cube plus 7 x minus 15. F of x எழுத்துக்கோங்க. இதில் என்னென்ன உறுப்பு இல்லைன்னு பாருங்கள். எக்ஸ் கியூப் இல்லை, அதே போல் எக்ஸ் உறுப்பு இல்லை. அப்போ அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம 0வை போடுறோம். 16 எக்ஸ்னு அடுக்கு 4. அடுத்தது கியூப் உறுப்பு இல்லையா? 3ங்க, படி 3 உறுப்பு இல்லை. அப்போ அதுக்கப்புறம் ப்ளஸ் 0 எக்ஸ் கியூப். அடுத்து இதை எழுதிக்கோங்க, மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் உறுப்பு இருக்கா? இல்லை. அப்போ அதுக்கப்புறம் 0 எக்ஸ் ப்ளஸ் 9. அடுத்தது ஜி ஆஃப் எக்ஸில் படி 4ங்க உறுப்பு இல்லை, படி 4ங்க உறுப்பு இல்லை, ஸ்கொயர் உறுப்பு இல்லை. அப்போ அதுக்கப்புறம் எல்லாம் 0 பிரதிட்டுறோம். 0 எக்ஸ்னு அடுக்கு 4, கியூப் இருக்குது. அப்போ அதை மைனஸ் 6 எக்ஸ் கியூப். அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? இல்லை. அப்போ அதுக்கப்புறம் 0 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 7 x minus 15. F of x plus g of x is equal to 16ஐயும் 0ஐயும் கூட்டணும் அப்படின்னா 16 எக்ஸின் அடுக்கு 4, மைனஸ் 6ஐயும் 0ஐயும் கூட்டணும்னா மைனஸ் 6 எக்ஸ் கியூப். இந்த 0 இங்கே இல்லைன்னு நினச்சிக்கோங்க, இதை மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்தது இப்போ 0 இங்கே இல்லை, அப்போ இதை மட்டும் தான் நம்மளுக்கு வரும் மைனஸ் 5 எக்ஸ் ஸ்கொயர். அடுத்ததுல இந்த 0 எக்ஸ் இல்லைன்னா அப்போ என்ன வரும்? 7 எக்ஸு. இது ரெண்டத்தையும் கழிக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு வெவ்வேறான குறியாக இருக்கலாம். இது ரெண்டத்தையும் கழிச்சோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? 15ல இருந்து 9 கழிச்சோம் அப்படின்னா 6 கிடைக்குமா? 6. பெரிய எண் 15. அப்போ அதுக்கு மேலே என்ன குறி இருக்கு பாருங்க, மைனஸ் இருக்கனால மைனஸ் 6. இப்போ இதில் படி என்னன்னு பார்க்கணும். படி பார்த்தீங்கன்னா உயர்ந்த அடுக்கு படி வந்து 4 தான். அப்போ இதனுடைய படி ஈக்குவல் டு 4. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.